தீபேன கேனச்சித் அசீத ருச்சா நிசீதே ஸ்நேகோபபன்ன பரிசுத்த குணார்ப்பிதேன தக்ராவகாச நிபிடம் ததுசுர்பவந்தம் சுவாத்தியாய யோக நயனாக சுச்சய கவீந்திராக அப்படின்னார். ஒரு விளக்கு அப்படின்னா ரெண்டு இருக்கணுமா? என்ன இருக்கணும்? எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும். இதான முக்கியம். இது ரெண்டும் சேர்த்து ஜோதிஷ் இருந்தா அது விளக்கு. எண்ணெய்க்கு வந்து சம்ஸ்கிருதத்துல ஸ்நேகம்னு பெயர், திரிக்கு வந்து குணஹா அப்படின்னு பெயர். அதாவது ஸ்நேகம் இருக்கணும், குணம் இருக்கணும், ரெண்டு இருக்கணும் இல்லையோ? அது ரெண்டு பூதத்தாழ்வார்க்கு நிறைய இருந்துதான். ஸ்நேகம் அப்படின்னா எம்பெருமான் கிட்ட இருக்கக்கூடிய அளவில்லாத ஸ்நேகம், பக்தி அப்படிங்கிறது. குணம் அப்படின்னா எம்பெருமானுடைய பகவத் குண அனுபவம் இருக்கும், எம்பெருமானுடைய குண அனுபவம் அப்படிங்கிறது. அந்த குணம் அதுவும் இவர் மனசுல அப்படியே நிறைஞ்சிருக்கான். பகவத் குணங்களும் நிறைஞ்சிருக்கு, பகவான் கிட்ட பக்தியும் நிறைஞ்சிருக்கு. இது ரெண்டும் இருக்கிறபடினால்தான் அவரால் அந்த விளக்கை ஏற்ற முடியுதுன்னு வேடிக்கையா சாதிக்க ரெண்டு அர்த்தத்துல. ஸ்நேகம்னா திரின்னு ஒரு அர்த்தம், ஸ்நேகம்னா எண்ணெய்னு ஒரு அர்த்தம், பக்தின்னு ஒரு அர்த்தம், குணம்னா திரின்னு ஒரு அர்த்தம், பகவானுடைய குணம் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரெண்டு அர்த்தத்தையும் வைத்துக்கொண்டு இப்படியாக ஸ்நேகோபபன்ன பரிசுத்த குணார்ப்பிதேன, பரிசுத்த குணம் அப்படின்னு சாதிக்கிறார். நல்ல திரியா இருக்கணும் இல்லையோ? அதனால பூதத்தாழ்வார் ஏற்றின விளக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருட்டை போர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. இறைவனை காணும் இதயத்து இருள் கெட, இதயத்திலே இருக்கக்கூடிய அஜ்ஞான இருட்டு போகும்படியாக, அஜ்ஞான இருட்டு மாத்திரமல்ல அபக்திங்கிறதே ஒரு இருட்டு, அந்த இருட்டு போகும்படியாக ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய பூத திருவடி தாள்கள் என்பதாக. இப்படி இரண்டு பேரும் விளக்கு ஏற்றும் போது வெளியிலே இருக்கக்கூடிய இருட்டும் போயிற்று, உள்ளே இருக்கக்கூடிய இருட்டும் போயிற்று. அப்ப சுவாத்தியாய யோகத்தினாலே இப்பொழுது எம்பெருமானை நேராக சாட்சாத்காரம் பண்ண முடியும் என்ற நிலை வந்தது. அப்படி எம்பெருமான் சேவை சாதிக்க அந்த எம்பெருமானை நேரே சேவித்து அந்த அனுபவத்தை கொடுத்தவர் மூன்றாவது ஆழ்வார் பேயாழ்வார். அவர் எம்பெருமானை சேவித்து விட்டார். உடனே அந்த ஆச்சரியத்திலே திருக்கண்டேன் பொன்மேனு கண்டேன், திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன், புரி சங்கம் கை கண்டேன், என் ஆழிவண்ணன் பால் இன்று என்பதாக பகவானுடைய ஆச்சரியமான திவ்ய திருமேனியையும் எம்பெருமானை நாம் சேவிக்கிறேனே, கண்டேன் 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 என்பதாக இவர் பேயாழ்வார் பாட ஆரம்பித்தார். இங்கே அங்கே திருக்கோவலூருக்குள்ளே பிராட்டியோடு கூட இருக்கக்கூடிய எம்பெருமானை அந்த ஆசிரமத்திலே அந்த இடத்திலே இடைக்கடியிலே நேராக சேவித்தவர் பேயாழ்வார். அதை காட்டும் தமிழ் தலைவன் என்பதாக பேயாழ்வாரை கொண்டாடுகிறார். உண்மையிலே தமிழ் தலைவர்கள் அப்படின்னா இவர்கள் தான். இந்த முதலாழ்வார்கள் மூன்று பேர் இருக்கிறார்களே, இவர்கள் தான் உண்மையிலே தமிழ் தலைவர்கள். தமிழ் தலைவர்கள்னா யார் அப்படின்னு கேட்டானா, வேதத்திலே சொன்ன அர்த்தத்தை யார் தமிழிலே கொடுத்தார்களோ அவர்கள் தான் தமிழ் தலைவர்கள். எம்பெருமானை பற்றி தமிழிலே யார் முதல் முதலிலே பாசுரங்களை தெளிவாக அருளி செய்தார்களோ அவர்கள் தானே தமிழ் தலைவர்கள் அப்படின்னு சொல்லணும்.